mithunam mithunarasiல நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய மனதை கஷ்டப்படுத்துவதற்கென்றே உங்களுடனே குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் நிச்சயமாக இருப்பார்கள். அதாவது நீங்கள் என்ன ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அந்த காரியத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். காரணம் என்னன்னா, நீங்கள் நற்பெயரை சம்பாதிக்கிறது உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். mithunam பிறந்ததுல இருந்து இது நாள் வரைக்குமே அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையே இதுதான். அதாவது வெளியிலிருந்து எதிரிகள் உங்களுக்கு வருவதென்னமோ குறைவுதான், உங்களுடனே உங்களுடைய வெற்றியை தடுத்து நிறுத்துவதற்காக நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் முன்னிலையில் எத்தனை முறை கீழே விழுந்தாலும் நான் என்னுடைய முயற்சியிலிருந்து ஒருபோதும் தவற மாட்டேன் அப்படின்னு நீங்க உறுதியா இருக்கணும். மிகப்பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட முடிவில் நடக்க போகுது. அது இடம் மாற்றமாகவும் இருக்கலாம், மனம் மாற்றமாகவும் இருக்கலாம். அதனால எந்த காரியத்தை உங்களுக்கு விதி தருகிறதோ அதை அப்படியே பிரபஞ்சம் கொடுக்கின்றபடியே ஏற்றுக்கொள்ளுங்கள். அதிலிருந்து நீங்க எதையுமே மாற்றி செய்யாதீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் மனக்கசப்புகள் ஏற்பட்டு வேலை பளு அதிகரிக்கும். வேலையில் கவனம் செலுத்த முடியாமல் நீங்க அதிக மன வருத்தத்தோடு வீட்டுக்குள் நுழையும் பொழுதே வீட்டிற்குள் ஏதோ ஒரு சண்டையும் பிரச்சனையும் காத்து கொண்டிருக்கும். அதனால அந்த பிரச்சனைகளில் முடிந்தவரை தலையிடாமல் நீங்க அமைதியாக இருக்கணும். இந்த இரண்டு மாதங்கள் நவம்பர் டிசம்பர் மாதம் தயவு செய்து யாரிடமும் எந்த விதமான கோபத்தையும் வெளிப்படுத்தாதீர்கள். உங்களின் சிறிய கோபம் மிகப்பெரிய பேரழிவை உண்டாக்கிவிடும். அதனால தயவு செய்து தினமும் உங்களால் முடிந்தால் காலையில் எழுந்ததுமே ஐந்து நிமிடம் தியான நிலையில் அமர்ந்து அந்த பரமேஸ்வரனை மனதில் நினைத்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களின் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே நீங்க நினைத்ததை நோக்கி நகர முடியும். எந்த விதமான தடையும் இல்லாமல் நகர முடியும். உங்களுடைய முயற்சிகள் ஒரு படி உயரக்கூடிய காலம்தான் இது. ரொம்ப நாளாக நீங்க நினைத்து கொண்டிருக்கக்கூடிய காரியம் கைகூட போகுது. அடமானத்தில் வைத்திருந்த நகைகளை திருப்பி எடுக்கக்கூடிய காலம்தான் இது. எந்த ஒரு நல்ல காரியங்களுக்கும் இது நாள் வரைக்கும் ஒரு பொட்டு நகை கூட இல்லை என்று நீங்கள் போகாமல் இருந்தீங்க இல்லையா? இனி வரக்கூடிய அத்தனை சுப நிகழ்ச்சிகளுக்கும் உங்களால் சந்தோஷமாக செல்ல முடியும். முக்கியமாக mithunamத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கடந்த காலத்தை நினைத்து நினைத்து உங்களின் உடலை நீங்களே அழித்து கொண்டிருக்கின்றீர்கள். தயவு செய்து பழைய கசப்பான எண்ணங்களை இனியும் மனதில் சுமக்காமல் இருங்க. உங்களின் வாழ்க்கை சுபிக்ஷமாக மாறப்போகுது. நீங்க நினைத்த காரியத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டீங்க. இனி அந்த விதியே உங்களை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகும். நம்பிக்கையோட இருங்க. இனி ஒரு பொழுதும் mithunam சறுக்கி விழவே விழாது. மிதுனத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் உங்களின் கடின முயற்சிக்கு மாபெரும் வெற்றி காத்து கொண்டிருக்குது. அரசாங்க வேலையில் சென்று mithunam அமரக்கூடிய ஆண்டுதான் இது. நிச்சயமாக நினைத்த காரியங்கள் யாவும் உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். நீங்க செய்ய வேண்டியது அதுதான், ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, எந்த ஒரு தருணத்திலையுமே யாரிடமும் கோபத்தை காட்டாமல் இருங்க. முக்கியமாக உற்றார் உறவினர்களிடம் எந்த விதமான கோபத்தையும் காட்டாதீர்கள். காரணம் என்னன்னா, அவர்கள் உங்களுடன் இருக்கக்கூடிய சொந்தங்களையே எதிரிகளாக மாற்றிவிடுவார்கள். ஏன், தாய் தந்தையே மிதுனத்தை எதிரியாக பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய காலம்தான் இது. அதனால நீங்க எதையுமே காதில் வாங்காமல் எனக்கென்று இருக்கக்கூடிய லட்சியத்தை நோக்கி நான் நகர்ந்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்றத மனதில் நினைத்து கொண்டே இருங்க. மிகப்பெரிய அளவில் தடைகள் அத்தனையுமே விலகி உங்களால் வெற்றியை சென்று வெகு விரைவாக அடைய முடியும். மிதுனத்தை பொறுத்த வரைக்குமே வியாழக்கிழமை தான் உங்களுக்கு உகந்த நாள். அந்த வியாழக்கிழமையில பசுவிற்கு வாழை இலையில் அன்னதானத்தை வையுங்க. மிகப்பெரிய அளவில் அந்த பசு வயிறார உண்டு உங்களையும் உங்களின் வம்சத்தையும் வாழ்த்துவிட்டு செல்லும். அந்த ஆசிகள் உங்களுடைய பாவங்களை கரைத்து புண்ணியங்களை சேர்க்கும். மிகப்பெரிய அளவில் முடங்கி கிடக்கக்கூடிய தொழிலில் நீங்கள் முன்னேற முடியும். ஆமாம், மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அறுபது சதவீத அன்பர்கள் சுய தொழிலை செய்யக்கூடியவர்களாக தான் இருக்கின்றீர்கள். உங்களின் தொழிலில் நீங்கள் நினைத்தவாறு முன்னேற முடியாத நிலை இருந்தது இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் உங்களின் வாழ்க்கையில் நடக்க போகுது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியும் வரை எவ்வித பெரிய தொகைகளையும் நீங்க முதலீடு செய்யாமல் இருங்க. சனீஸ்வரனுடைய மிகப்பெரிய வேலையே தொழிலை முடக்குவது தான். அதனால அவர் அந்த தொழிலை முடக்கி வைத்திருக்கும் பொழுது நீங்க அதே தொழிலில் மேலும் மேலும் முதலீட்டை போட்டுக்கொண்டே இருந்தால் மிஞ்சுவது மன உளைச்சல்கள் மட்டுமே தான். அந்த மன உளைச்சலுடன் நீங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு வார்த்தையை பேசினால் கூட அது மிகப்பெரிய பிரளயமாகத்தான் மாறும். முடிந்தவரை தாயிடம் எந்த விதமான வாக்குவாதத்திலும் ஈடுபடாமல் இருங்க. மிதுனத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் உங்களின் மனைவியிடம் எந்த விதமான எதிர்மறையான வார்த்தைகளையும் சொல்லாமல் இருங்க. அந்த காரியத்தை செய்ய முடியாது, இந்த விஷயத்தை முடிக்க முடியாது அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது நீங்கள் தேவையில்லாமல் நல்ல காரியம் தொடங்கும் பொழுதே அபசகுணமான வார்த்தைகளை பேசுகின்றீர்கள் அப்படின்னு உங்களின் மீது தான் கோபம் அதிகரிக்கும். அதனால எந்த விதமான சுபாவங்களையும் நீங்க வெளியில் காட்டாமல் இருங்க. நண்பர்களுடைய விஷயத்தில் நீங்க அதிகமாக தலையிடாமல் இருப்பது இந்த காலகட்டத்தில் மிகவும் நன்மையை மிதுனத்திற்கு தரும். அதாவது நீங்க அக்கறையோடு உரிமை எடுத்துக்கொண்டு கூறக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கே கத்தியாய் திரும்பி நிற்கும். அதனால யாருடைய எந்த விதமான சுய முடிவையும் நீங்க மாற்றணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நடக்கக்கூடிய விஷயங்களை அமைதியாக கிரகித்து கொண்டிருந்தால் மட்டுமே போதும். அவர்களே உங்களை நாடி வந்து ஆலோசனை கேட்பார்கள். கேட்கும் பொழுது எது சரி எது தவறு என்று நீங்க சொன்னால் போதும். அதற்கு முன்பாகவே நீங்க அவர்கள் மேல் அக்கறைப்பட்டு ஏதாவது செய்தால் அது தேவையில்லாமல் உங்களுக்கே பாதகமாய் விளையும். நீங்க வசிக்கக்கூடிய இடத்திற்கு அருகில் இருப்பவர்கள் உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை உங்கள் கண் முன்னே செய்தால் கூட அதை நீங்க பார்த்தும் பார்க்காமல் பொருட்படுத்தாமல் இருங்க. காரணம் என்னன்னா, சண்டைகள் உருவாகக்கூடிய அத்தனை விஷயங்களுமே உங்களை சுற்றி நடக்கும். அதிலிருந்து நீங்க எப்படி தப்பிக்க போகின்றீர்கள், அதை எப்படி தவிர்க்க போகின்றீர்கள் அப்படின்றது தான் முக்கியமானது. ஏன்னா தேவையில்லாத சண்டைகள் தேவையில்லாமல் உங்களின் வாழ்க்கையில் ஏற்பட்டு நீங்க உங்களுடைய பாதையிலிருந்து தடுமாறி வேறு பாதையில் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். திசை மாறி போனாலும் எட்டு திசைகளிலும் அந்த சிவபெருமானுடைய அருள் இருப்பதை ஒருபொழுதும் மறக்காமல் இருங்க. அந்த மகேஸ்வரனுடைய பரிபூரணமான ஆசீர்வாதங்கள் மிதுனத்திற்கு பரிபூரணமா இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல இனி எந்த ஒரு தருணத்திலையுமே நீங்க வாழ்க்கையில் தோற்காமல் இருப்பீர்கள். உங்களுடைய கடின முயற்சி மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தரப்போகிறது. சந்தோஷமாக இருங்க. நீங்க வாழ்க்கையில் நினைத்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மிதுன ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.